வணக்கம் அன்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். சீட்டுக்கட்டு வைத்தியம் ஒரு வித்தியாசமான சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். வயோதிகர் ஒருத்தருக்கு பாரிசவாயு வந்து வலதுபுறம் முழுசா செயல்படாம போயிடுத்து. மருத்துவத்துல சிறிதளவு தான் குணமாச்சு. பேச்சு வரல, ஞாபக சக்தியும் சரியா இல்லை. அவருக்கு mahaperiyava சீட்டுக்கட்டு வைத்தியம் ஒன்று சொல்றார். அதன் மூலமா அவருக்கு ஞாபக சக்தியும் வந்துடுறது, பேச்சும் வந்துடுறது. அந்த சம்பவம் பற்றினது தான் இந்த பதிவு. அந்த சம்பவம் பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வயோதிகரோட மனைவி ஒரு நாள் mahaperiyava தரிசனத்துக்கு வரா. அப்படியே கண்ணில் நீர் வழிஞ்சுண்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறா mahaperiyava கிட்ட. mahaperiyava, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும், அவருக்கு பூர்ண குணம் ஆகணும் அப்படின்னு கேட்குறா. mahaperiyava ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தார். அதுக்கப்புறமா அந்த அம்மாட்ட, உன் ஆத்துக்காரருக்கு உடம்பு குணமானோன்னா என்ன சொன்னாலும் செய்வியா அப்படின்னு கேட்குறார் mahaperiyava. அந்த அம்மாவும் என்ன செலவானாலும் பரவாயில்ல அப்படின்றா. mahaperiyava சொல்கிறா, அது இல்லை, நான் சொல்கிறத விளையாட்டாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு கேட்குறார். அந்த அம்மா மாட்டேன் அப்படின்றா. சரின்ட்டு mahaperiyava சொல்கிறா, சீட்டுக்கட்டு ரெண்டு வாங்கி எப்பயுமே அவர் கண் பார்வையில் இருக்கிற மாதிரி வச்சிடு, கொஞ்சம் கொஞ்சமாக நினைவும் வரும் பேச்சும் வரும் அப்படின்றார். அந்த அம்மாளுக்கு ஆச்சரியமாக இருந்தது, வினோதமாகவும் இருந்தது. தன் கணவர் எப்பயுமே சீட்டாட்டத்தில் மூழ்கி இருப்பார் அப்படின்றது மகாபெரியவாளுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற ஆச்சரியம். சீட்டுக்கட்டு கண்ணில் பட்டுண்டே இருந்தா உடம்பு குணமாயிடுமா, என்ன வினோதம். ஆனா அந்த அம்மையார் mahaperiyava சொன்னபடியே செஞ்சா. சில நாள்ல சீட்டாட்டக்காரருக்கு நினைவு வந்தது. பேரன் பேத்திங்களோட விளையாட்டா சீட்டாட ஆரம்பிச்சார். தப்பு தப்பா ஆடின பேரன்ட்ட இஸ்பேடுக்கு பதிலா ஆட்டின் போடுறியடா அப்படின்னு அதட்டினார். பேச்சும் வந்துடுத்து. mahaperiyava சொன்னது வீட்டு வைத்தியமா சீட்டு வைத்தியமா என்னவோ தெரியல. துருப்பு mahaperiyava கையில தானே எப்பயுமே இருக்கு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.